ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க பசங்க +2 எழுதிட்டாங்களா? அவங்களுக்கான ரிசல்ட் வர நேரம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பேரண்ட்ஸ் ஆன உங்களுக்காக தான். ஏன்னா நீங்க தான் முதல்ல புரிஞ்சு நடந்துக்கணும். இந்த மனித வாழ்க்கை ரொம்பவுமே அற்புதமானது. ஒரு சாதாரண ஒரு மார்க் இந்த மனித வாழ்க்கையை தள்ளிட்டு போக கூடாது. இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்க. பக்கத்து வீட்டுல என்ன கேட்பாங்க, எதிர் வீட்டுல என்ன கேட்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன கேட்பாங்க, என் சொந்தக்காரங்க என்ன கேட்பாங்க, இந்த மாதிரி டாபிக் எல்லாம் பசங்க கிட்ட பேசவே பேசாதீங்க. உங்க பசங்க எந்த அளவுக்கு படிப்பாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க எந்த அளவுக்கு படிப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க எதிர்பார்ப்பை அவங்க கிட்ட போடுங்க. அதை விட்டுட்டு நீங்க அதிகமா எதிர்பார்ப்பை போட்டு அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க. நல்லா படிக்கிற பசங்களுக்கு மார்க் கம்மியாச்சுன்னா பரவாயில்ல, நீ வேற கோர்ஸ் எடுத்து நீ காலேஜ் சேர்ந்துக்கலாம் அப்படின்றத புரியுவீங்க. அதே மாதிரி ஆவரேஜா படிக்கிற பசங்க நல்லா மார்க் கம்மியா வந்துச்சுன்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க. ஒரு சில சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆகிற சூழ்நிலை யாருன்னா பசங்களுக்கு வந்துச்சுன்னா அடுத்த அட்டம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம். முந்தின ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் எழுத முடியும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, உடனுக்கு உடனே எழுதி நீங்க எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்றத புரிய வைங்க. உங்க பசங்க உங்க வாழ்நாள் முழுவதும் உங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த மார்க் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி தயவு செய்து பசங்களுக்கு ஒரு அவேர்னஸ் உண்டு பண்ணுங்க. நீங்க முதல்ல புரிதல் இருந்தாதான் உங்க பசங்களுக்கு புரிதலை உண்டாக்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இது நம்ம just look GLR channel.